ஊராட்சிகளுக்கு அதிகார பகிர்வு அளித்து திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக மத்திய அரசின் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள மருந்தாளுநர் பணியிடங்கள் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பப்பட உள்ளன. தகுதியான நபர்கள் மார்ச் பத்தாம் தேதி வரை இணையதளத்தில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ரூபாய் ஐநூறு, மற்றவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் விண்ணப்ப கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுக்கு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரிய இணையதளத்தை அணுகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திருநங்கைகள் நலன் காக்க தனி கொள்கை உருவாக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் மாநில செயலர் பே சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் திருநங்கைகள் மற்றும் தன்பாலின ஈர்ப்பாளர் கொள்கை தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் விளக்கம் கேட்டுள்ள நிலையில் தனித்தனி கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை திருநங்கைகள் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. தனது இணையதளம் முடக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் சார்பில் இதுவரை எந்த முறையான அறிவிப்பும் வரவில்லை என்று விகடன் குழுமம் விளக்கம் அளித்துள்ளது. நூற்றாண்டு காலமாக கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவாக விகடன் குழுமம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. எப்போதும் கருத்து சுதந்திரத்தை முன்வைத்து இயங்குகிறோம், இயங்குவோம். ஒருவேளை இந்த கார்ட்டூன் காரணமாக மத்திய அரசால் இணையதளம் முடக்கப்பட்டிருந்தால் அதை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராணுவ வீரர்கள் தொழில் தொடங்க ஒரு கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்க வகை செய்யும் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் தொடங்கப்படும் என்று கடந்த சுதந்திர தின உரையில் முதலமைச்சர் மு க stalin அறிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ஒரு கோடி ரூபாய் வரை வங்கிகள் மூலம் கடன் பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். இத்திட்டத்தின் மூலம் தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில் முப்பது விழுக்காடு மூலதன மானியமும் மூன்று விழுக்காடு வட்டி மானியமும் வழங்கப்படும். இவர்களுக்கு திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி போன்ற தேவையான பயிற்சிகளும் அரசால் வழங்கப்படும். இராணுவ பணியின் போது உயிரிழந்த படை வீரர்களின் குடும்பத்தினரும் இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். இத்திட்டத்திற்கு இன்று முதல் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. W W W dot E X W E L dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்றும் முன்னாள் படை வீரர்கள், படை வீரர்களை சார்ந்த வாரிசுகள், கைம்பெண்கள் ஆகியோர் மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலகத்தினை அணுகி விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக நேற்று இரவு டெல்லி ரயில்வே நிலையத்தில் அதிக அளவில் பயணிகள் திரண்டிருந்தனர். இந்த சூழலில் அவர்கள் பயணிக்க வேண்டிய ரயில் வேறொரு தண்டவாளத்தில் வந்ததால் பயணிகள் முந்திக் கொண்டு ரயிலில் ஏற முயன்றனர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது பெண்கள் உட்பட பதினெட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர். இந்த சோகமான சம்பவத்திற்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் டெல்லி ரயில் நிலைய கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நான்கு நாட்கள் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டத்தில் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பங்கேற்று ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறைக்கான நிதியை தரமாட்டோம் என்று மத்திய கல்வி அமைச்சர் சொன்னது ஆணவத்தின் உச்சம் என்று முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். டெல்லியில் இன்று அதிகாலை நில அதிர்வு உணரப்பட்ட நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று மக்களுக்கு பிரதமர் மோடி அறிவுரை வழங்கியுள்ளார். கடந்த ஜனவரி மாதத்துடன் நிறுவனங்கள் மூடப்பட்டதால் முதலீட்டாளர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இதுகுறித்து ஹைதராபாத் கிரைம் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. டெல்லி சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்ற பாஜகவின் புதிய அரசு நாளை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. முதல்வர் பதவிக்கான வேட்பாளரை அறிவிக்காமலேயே தேர்தலை சந்தித்து தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது பாஜக. இந்தியாவில் கடந்த நான்கு ஆண்டுகளில் காணாமல் போன குழந்தைகள் குறித்த அறிக்கையை கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சமர்ப்பித்தார். இந்தியா முழுவதும் குழந்தைகள் கடத்தல் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. வழக்கில் மத்திய அரசு சார்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஐஸ்வர்யா பாட்டி ஆஜரானார். அவர் தெரிவித்த போது, இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் கடந்த நான்கு ஆண்டுகளில் காணாமல் போன மூன்று லட்சம் குழந்தைகளில் பெரும்பாலானோரை மாநில மற்றும் மத்திய காவல்துறை மீட்டிருந்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்து ஆறாயிரம் குழந்தைகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் வெளிநாட்டினர் வீடு வாங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சீனா, நெதர்லாந்து, அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆஸ்திரேலியாவில் வீடுகளை வாங்கி குவித்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊழல் வழக்கில் மொரீசியஸ் முன்னாள் பிரதமர் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரீசியஸ் முன்னாள் பிரதமர் பதவியில் இருந்தபோது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சொத்து குவித்ததாக புகார்கள் எழுந்தது. பாகிஸ்தானில் இருவேறு விபத்துகளில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர், நாற்பத்து ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
மாலி நாட்டில் தங்கச் சுரங்கத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நாற்பத்தி எட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். உலக அளவில் அறுபது கோடி பேர் பேசும் மொழியான ஹிந்தி ஐநாவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அந்த அமைப்பின் உலகளாவிய தொடர்புக்கான துணை செயலர் மெலிசா பிளேமிங் தெரிவித்துள்ளார்.